தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு நீக்கத்தை நோக்கி நகர்த்தப்படுவதான ஒரு மாயை இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய பரப்பு பல்வேறு விதமான இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கமாக அழுத்தங்கள், இன்னும் ஒரு பக்கமாக பிளவாடல் நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சம நேரத்திலே ஒரு கூட்டினை உருவாக்கி இருக்கிறீர்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது தமிழர் தேசிய பேரவையாக ஒன்றிணைந்து தேர்தலில் போட்டியிட்டீர்கள். இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களோடு இணைந்திருக்கிறது. இந்த கூட்டு என்பது எந்த அளவுக்கு உங்களுடைய கொள்கைக்கும் அவர்களுடைய கொள்கைக்கும் பொருத்தமாக இருக்கிறது?
எங்கள் கொள்கை இணக்கம் ஒன்று எட்டப்பட்டமையினால் மட்டும்தான் இந்த கூட்டு உருவானது. வந்து
அப்படியாக இருந்தால் உங்களுடைய கொள்கை என்பது ஒரு தனித்த கொள்கை அல்லது தமிழர் தேசத்தின் மீதாக ஒரு நாடு இரு தேசம் என்ற கோட்பாட்டை கொண்டவர்கள். ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கொள்கை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் 13வது திருத்தத்தை ஓரளவு ஏற்றுக்கொண்டவர்கள், நீங்கள் முழுமையாக நிராகரிப்பவர்கள். அதே நேரத்திலே அரசோடு சில நீங்கள் குறிப்பிட்டது போலதான் அந்த வரவு செலவு திட்டங்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து ஆதரவு வழங்கியவர்களாகவும் இருக்கிறார்கள். கடந்த நல்லாட்சி என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்ட அந்த ஆட்சியிலே நிபந்தனையற்ற ஆதரவை தமிழினம் வழங்கியிருந்தது. அதாவது தமிழர்களுடைய பிரதிநிதிகளாக அவர்கள் வழங்கியிருந்தார்கள். ஒரு தேவையுடைய இனமாக தமிழ் தேசிய இனம் நிறைய விடயங்களை அந்த சந்தர்ப்பத்திலும் பெற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் அரசியல் கைதிகள் அந்த நேரத்திலும் சிறையில் இருந்தார்கள். எங்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் ரணிலினுடைய அரசை காப்பாற்றுவதற்காக தொடர்ச்சியாக 2 தடவை நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கியவர்களுடைய கூட்டணி தான் இவர்கள். அப்படிப்பட்டவர்களோடு நீங்கள் கூட்டிச் சேர வேண்டிய தேவை என்ன? வெறும் ஆசனங்களுக்காக என்பதுதானா?
இதில் அது நல்ல நியாயமான ஒரு கேள்வி. வந்து இப்போ இதில் வந்து விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒன்று எழுத்து மூலமாக இந்த கொள்கைகளுக்கு இணங்கிய அடிப்படையிலே தான் ரெண்டு தரப்புகளும் ஒரு ஆவணத்திலே நாங்கள் கையொப்பமிட்டோம். அந்த ஆவணத்திலே இந்த கொள்கைகள் அனைத்தும் தெளிவாக இருக்கிறது. வந்து 13ஆம் திருத்தச் சட்டம் தீர்வில்லை என்பது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே நான் அவர்களுக்கு நான் உண்மையிலே நன்றி சொல்லுவேன் என்று சொல்லி சொன்னால், அவர்கள் ஒரு பாதை ஊடாக வந்தவர்கள், அவர்கள் ஒரு சில அணுகுமுறைகளை பரிசீலித்தவர்கள். அந்த இதுவரை காலமும் வந்து அவ்வாறான ஒரு இணக்கப்பாட்டை அவர்களோடு எங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ள முடியவில்லை. ஆனால் 37 ஆண்டுகளுக்கு பின்னர் 37 வருடங்களிலே வந்து முதல் தடவையாக 13ஆம் திருத்தச் சட்டம் தமிழர்களுக்குரிய தீர்வு இல்லை என்பதை ஒரு எழுத்து மூலமான ஒரு ஆவணத்திலே போட்டு கையொப்பமிட்டுக் கொள்வதற்கு அவர்கள் முன்வந்து இணங்கி நாங்கள் கையொப்பமிட்டிருப்பது என்பது வந்து tamil மக்களுக்கு ஒரு நல்லொரு செய்தி தான், நல்லொரு ஒரு முன்னோக்கி ஒற்றுமையாக செல்வதற்கான ஒரு செய்தி தான். ஏனென்றால் அந்த தமிழர்கள் இணைந்து செயற்பட முடியாத நிலைமைக்கு இந்த ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட இந்த விடயங்கள் வந்து ஒரு பெருமிடையூறாக இருந்தது. வந்து.